புற மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கும் வகையில் அவர்களின் மதிப்பெண்களுக்கு மதிப்பு வழங்கி அவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் வழங்கி பயிற்சியும் வழங்கி வருவதாக ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் நீட் பயிற்சி மைய தமிழக ஏரியா ஹெட் மலர் செல்வன் தெரிவித்துள்ளார் இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வுகள் தமிழகத்தில் மே மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற்றது இதில் தமிழகம் முழுவதும் இருந்து சுமார் ஒன்று புள்ளி மூன்று லட்சம் மாணவர்கள் எழுதினார்கள் இத்தேர்வுக்கான முடிவுகள் நேற்று ஜூன் நான்காம் தேதி வெளியானது இத்தேர்வுக்கு மாணவர்களை தயார்படுத்தும் வகையில் சிறப்பு பயிற்சிகளை அளித்து வருகின்ற ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் அகாடமியை சேர்ந்த மாணவர்கள் சுமார் முன்னூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் இத்தேர்வு எழுதினர் இதில் தொன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அதிக மதிப்பெண்களை பெற்று சாதனை படைத்துள்ளனர் குறிப்பாக தேசிய தேர்வு முகமை இத்தேர்வுக்கு மாணவர்களுக்கு மொத்தமாக எழுநூற்று இருபது மதிப்பெண்கள் வழங்கியது இதில் இம்மையத்தில் பயிற்சி பெற்ற விஜய் கிருத்திக் என்ற மாணவர் எழுநூற்று பதினைந்து மதிப்பெண்கள் பெற்று அகில இந்திய தரவரிசையில் நூற்று பனிராண்டாவது இடம் பிடித்து சாதனை படைத்தார் அதேபோல் எழுநூறுக்கும் மேற்பட்ட மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு இன்று பீலமேடு பகுதியில் உள்ள ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் பயிற்சி மையத்தில் மாணவர்களுக்கு அவர்களின் பெற்றோர்கள் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது இதனைத் தொடர்ந்து இந்த வெற்றியை கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர் தொடர்ந்து மாணவர்களுக்கு ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் பயிற்சி மைய தமிழ்நாடு ஏரியா ஹெட் மலர் செல்வன் மற்றும் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் அகாடமியின் உதவி இயக்குனர் ஸ்ரீனிவாச ரெட்டி ஆர்எஸ்புரம் கிளை மேலாளர் செந்தில்குமார் பீலமேடு கிளை மேலாளர் நவீன்குமார் பரிசு கோப்பைகளை வழங்கி பெருமைப்படுத்தினர் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மலர் செல்வன் கூறும் கடந்த ஆண்டு நமது பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்ற மாணவர்களை ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டு நூற்றுக்கு அறுபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் மேல் மாணவர்கள் தேர்ச்சி அடைந்துள்ளனர் இது மையத்தின் தரத்தை உணர்த்துகின்றது மாணவர்களுக்கு புரியும் வகையில் இங்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது என்றார் கிராமப்புற மாணவர்களின் மருத்துவ கனவை நீட் தேர்வு தடுக்கின்றதா என்ற கேள்விக்கு நீட் தேர்வு நாம் எதிர்கொள்ளும் நிலைக்கு தற்போது தள்ளப்பட்டு உள்ளோம் இதற்காக கிராமப்புற மாணவர்களுக்கும் நீட் தேர்வை எதிர்கொள்ள நமது ஆகாஷ் அகாடமி மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் வழங்கி வருகின்றோம் மாணவர்களின் மதிப்பெண்களுக்கு ஏற்ற வகையில் அவர்களுக்கு கட்டண தள்ளுபடி அளித்து வருகின்றதாகவும் நன்கு பயிலும் மாணவ மாணவிகள் ஏழ்மை நிலையில் இருந்தால் அவர்களுக்கு முற்றிலும் இலவசமாக நீட் தேர்வு பயிற்சி அளித்து வருகின்றதாகவும் நல்ல மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்கள் எப்போது வேண்டுமென்றாலும் எங்களது பயிற்சி முகாமில் நீட் பயிற்சி வகுப்புகளில் படித்து நீட் தேர்வை எதிர்கொள்ளலாம் ஏழை மாணவர்களின் மருத்துவக் கனவை நிச்சயம் ஆகாஷ் அகாடமி நிறைவேற்ற உறுதுணையாக இருக்கும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது Their parents are dead.